வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So விஷாலோட தங்கச்சி அப்படின்னு அறியப்படுற நம்ம நேகா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளோட வந்து அழகாக அவங்க விஷாலுக்கு வந்து நிறையா அட்வைஸ்லாம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவ்வளோ மெச்சூர்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து பாக்கியலட்சுமி அப்படிங்கிற ஒரு சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனியா அப்படிங்கிற கேரக்டர் நினைக்கிறேன், அதில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ ரீசெண்டாக ஒரு டா டான்ஸ் ஆடின டான்ஸ் காம்படிஷன், அந்த ஷோவில் வர்ற அந்த சீரியலில் வர ஒரு டான்ஸ் காம்படிஷனில் ஆடிருப்பாங்க. ஸோ அதை வச்சு நிறையா பாடி ஷேமிங் அந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க, எடிட்லாம் பண்ணி. ஸோ அதை பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க நேற்று இன்ஸ்டாகிராமில். ஸோ அதை வந்து என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ நான் அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப பேஷண்ட்டாக பார்த்துட்ருக்கேன். எவ்வளோ ஒரு மனுஷனை போட்டு எவ்வளோ கீழே தள்ளி எப்படி மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. ஸோ எப்படி என்னை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்லாம் பார்த்து, ஒரு மனிதனோட உடல் அமைப்பை வச்சு அவங்க வேலையை என்ன வேலை பார்க்குறாங்க அதை விட்டுட்டு அவங்க உடல் எப்படி இருக்குது, உடல் அவங்க பாடி பாடியை வச்சு இவ்வளோ கேலி பண்ணுறாங்க அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பசங்களை விட பொண்ணுங்க அந்தளவுக்கு என்னை வந்து கேலி பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஸோ அதுதான் எனக்கு வந்து ஒரு பெண்ணாக இருந்து இன்னொரு பெண்ணை வந்து இப்படி டீக்ரேட் பண்ண முடியுமா, இப்படி கமெண்ட் பண்ண முடியுமா, இவ்வளோ கேவலமாக கமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா நம்ம இன்செக்யூரிட்டி பற்றி பேசுகிறோம், அன்சைட்டி பற்றி பேசுகிறோம், பாடி ஷேமிங் பற்றி பேசுகிறோம், புல்லிங் பற்றி பேசுகிறோம், எல்லாத்தையும் பற்றி பேசுகிறோம். எல்லாத்தையும் பற்றி பேசிட்டு ஒருத்தவங்களை பற்றி இப்படி கேவலமாக வந்து எடிட் பண்ணி இப்படி போஸ்ட் பண்ணுறது நல்லா இல்லை, இவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்னை வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து என்னை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு நான் வந்து ரொம்ப பெருமையாக இருக்கேன். என்னை வந்து மனசால் மனதளவில் என்னை வந்து ரொம்ப அழகாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு நான் வந்து ரொம்ப க சந்தோஷமாக இருக்கேன். ஸோ நிறையா எடிட் அந்த மாதிரி போயிட்டு இருந்தாலும் ஸோ நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கேன். நான் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது நான் வந்து ரொம்ப ஃபீல் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். So you are not able to do it from your heart, then sorry you have fail as a human being. So அடுத்தவங்களை வந்து இப்படிலாம் கேவலமாக பேசாதீங்க. ஸோ ஒருத்தவங்க பாடி ஷேமிங், பாடி பாடி அதாவது உடலமைப்பை வச்சு ரொம்ப கேவலமாக பேசாதீங்க. ஸோ அவங்க வேலை பார்க்குற வேலையை பாருங்கள். ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க உழைப்பை கொடுக்குறாங்க அப்படிங்கன்னு பார்த்து அதுக்குரிய க்ரெடிட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து போஸ்ட் போட்டிருக்கு. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி தான் போட்டிருக்கு அந்த பொண்ணு போஸ்ட் போஸ்ட்டு. ஸோ உண்மையிலே அந்த பொண்ணு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது அவ்வளோ மெச்சூரிட்டி அந்த சௌந்தர்யா மேட்ரை வந்து விஷால்கிட்ட சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த தர்ஷிகா மேட்ரை சொன்னதாக இருக்கட்டும், அவ்வளோ கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டு போச்சு அந்த பொண்ணு. ஸோ சௌந்தர்யாவை அப்போவே கூப்பிட்டு விஷால் கூப்பிட்டு அந்த சாரி கேட்பார். ஸோ அந்த பொண்ணு அவ்வளோ கிளாரிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் தர்ஷிகா மேட்டர்லேயும் அவருக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிச்சு, வெளியே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு வந்து ஓப்பனாகவே சொல்லியிருங்க அந்த பொண்ணு, you did wrong அப்படின்னு. ஸோ அதுவும் வந்து அவ்வளோ பெரிய மெச்சூரிட்டியான பொண்ணை வந்து அப்படி கேலி பண்ணும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும் போல். ஸோ அதுவும் உண்மைதாங்க. ஒரு டான்ஸ் ஆடுறத வச்சு அவ்வளோ கேவலப்பட்டு அவ்வளோ கேவலமாக எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணும்போது யாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பார்த்துக்கலாம், நம்மளும் அந்த வேலையை பார்க்காம இருந்தால் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.